இயேசுதான் மெய் தேவன்.
இயேசுவே மெய் தேவன்.
இயேசு ஒருவரே மெய் தேவன்.
இயேசு ஒருவரே மெய் தேவன்.
இயேசு ஒருவரே சமபூமி முழுவதுமே.
இயேசு ஒருவரே சம பூமி முழுவதுமாக அவர் ஒருவரே தெய்வமாக இருக்கிறார்.
அவர் ஒருவரே தெய்வமா இருக்கிறவர். எங்கள் தேவனே உயிர் உள்ள உயிர் உள்ளவராக இருக்கிறார்.
இந்த தேவனே உயிருள்ளவராக இருக்கிறார்.
இயேசு ஒருவரே மாறாதவர், நித்திய நித்தியம் மாறாதவர்.
இயேசு ஒருவரே மாறாதவர், நித்தியம் நித்தியம் மாறாதவர்.
எங்கள் தேவனே தேவன்.
எங்கள் தேவனே தேவன்.
எங்கள் இயேசுவே இயேசு.
எங்கள் இயேசுவே இயேசு.
எங்கள் கர்த்தரே கர்த்தர்.
கர்த்தரே கர்த்தர்.
எங்கள் மகா பெரிய தெய்வம்.
மகா பெரிய தெய்வம்.
எங்கள் தெய்வத்துக்கு நிகராக எதுவுமே இல்லை.
எங்கள் தெய்வத்துக்கு நிகராக எதுவுமே இல்லை.
இயேசுவுக்கு நிகராக எதுவுமே இல்லை.
இயேசுக்கு நிகராக எதுவுமே இல்லை.
இயேசுதான் பெரியவர்.
இயேசுவே பெரியவர்.
இயேசுதான் ரட்சகர்.
இயேசுவே ரட்சகர்.
இயேசுதான் நல்லவர்.
இயேசுவே நல்லவர்.
இயேசு அன்பாக இருக்கிறவர்.
இயேசு அன்பாக இருக்கிறார்.
பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர்.
வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்கிறவர்.
வியாதியிலிருந்து சுகத்தை கொடுக்கிறவர்.
கடன் பிரச்சனையிலிருந்து மாற்றுகிறவர்.
கடன் பிரச்சனைகளை மாற்றுகிறவர்.
உன் கஷ்டங்களை போக்கக்கூடியவர்.
உன் கஷ்டங்களை போக்குகிறவர்.
உன் கண்ணீரை துடைக்கிறவர்.
உன் கண்ணீரை துடைக்கிறவர்.
உன் வீட்டு வறுமையிலிருந்து ஆசீர்வதிக்கிறவர்.
உன் வீட்டை வறுமையிலிருந்து ஆசிக்கிறவர்.
உன் கையின் பிரகாசத்தை சாப்பிடுவா என்று சொன்னவர்
உன் உன் கையின் பிரயாசத்தை சாப்பிடுகிறார் என்று சொல்கிறார்.
அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான்.
இயேசு மட்டும்தான்.
இயேசு மட்டுமே.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னவர்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னவர்.
இந்த வார்த்தையானது கண்மலையை பிளக்கத்தக்க வார்த்தை.
இந்த வார்த்தையானது கண்மலையை பிறக்கக்கூடிய வார்த்தை.
எப்பேற்பட்ட நீ துன்பத்தின் பாதையில கடந்து போனாலும் சரி, எப்பேற்பட்ட பாடுகள் மத்தியில நீ கடந்து போனாலும் சரி, இயேசு சொன்னார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
எப்பேற்பட்ட துன்பத்தின் பாதையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட பாடுகளுக்கு மத்தியில் நீ கடந்து சென்றாலும் சரி, இயேசு சொன்னார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
எல்லா ஐந்து நிமிட பாவங்கள் சமாதானத்தை கெடுத்துரும்.
ஐந்து நிமிட பாவங்கள் சமாதானத்தை கெடுத்துவிடும்.
குடும்பத்துல பிரிவினை கொண்டு வந்துரும்.
குடும்பத்தில் பிரிவினையை கொண்டு வரும்.
ஒன்றுத்துக்கு நல்லதை செய்யாது.
ஒருவருக்கும் நல்லதே செய்யாது.
ஓ, நன்மை செய்ய திராணி இல்லை.
நன்மை செய்ய திராணி இல்லை.
நன்மை செய்ய இருதயமே இல்லை.
நன்மை செய்ய இருதயம் இல்லை.
உன்னை உற்று பார்த்து பூமியை மோச போக்குறவர் நீதான்.
உன்னை உற்று பார்த்து பூமியை மோசம் பார்க்கிறவன் நீதான்.
ஓ, ஜனங்களை தத்தளிக்கிறவர் நீதான்.
ஜனங்களை தத்தளிக்கிறவன் நீதான்.
நீ ஒன்றுத்துக்கு உதவாதவன்.
நீ ஒன்றுக்கும் உதவாதவன்.
எங்கள் தேவன் உயிரோட கூட இருக்கிறவர்.
எங்களுடைய தேவன் இயேசு உயிரோடு இருக்கிறார்.
எங்கள் இயேசு உயிரோட கூட இருக்கிறவர்.
இயேசு உயிரோடு இருக்கிறார்.
பூமி எங்க உலாவுகிறவர், ஒரே இடத்துல இருக்கிறவர் அல்ல.
பூமி எங்கும் உலாவுகிறவர். ஒரே இடத்தில் இருக்கிறவர் அல்ல.
ஓ, அவர் பூமி எங்க நடமாடுகிறவர்.
பூமி எங்கும் நடமாடுகிறவர்.
இயேசு சிலுவையில இல்லை.
இயேசு சிலுவையில் இல்லை.
இயேசு எந்த சுரூபத்துல இல்லை.
இயேசு எந்த சொரூபத்திலும் இல்லை.
தேவன் ஆவியாக இருக்கிறார்.
தேவன் ஆவியாக இருக்கிறார்.
நீ நோக்கி கூப்பிட்டா இயேசு வருவார்.
நீ நோக்கி கூப்பிட்டால் இயேசு வருவார்.
உன் பதில் கொடுப்பார்.
உனக்கு பதில் கொடுப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன்னை ஆசீர்வதிப்பார்.
உன் கண்ணீரை துடைப்பார்.
கண்ணீரை துடைப்பார்.
உன் பண தேவைகளை சந்திப்பார்.
பண தேவைகளை சந்திப்பார்.
இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உன்னை ஆசீர்வதிப்பார்.
தீராத பிரச்சனையிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
தீராத பிரச்சனையிலிருந்து இயேசு விடுதலை கொடுப்பார்.
இயேசு விடுவிக்கிறவர்.
இயேசு விடுவிக்கிறவர்.
இயேசு மீண்டும் வரப்போகிறார்.
இயேசு மீண்டும் வரப்போகிறார்.
அவர் வருகைக்குரிய எல்லா அடையாளங்கள் அடையாளங்கள் நம் கண் முன்னால நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அவர் வருகைக்குரிய எல்லா அடையாளங்கள் நம் கண் முன்னாலேயே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசு சீக்கிரமா வரப்போகிறார்.
இயேசு சீக்கிரம் வரப்போகிறார்.
எல்லாம் அழிஞ்சு போ- போக போறது.
எல்லாம் அழிந்து போக போகிறது.
உலகமே அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
உலகமே அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
மேகங்கள் மீது இயேசு வரப்போகிறார்.
பூமியின் மீது இயேசு வரப்போகிறார்.
இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறவர்.
இயேசு ஒருவரே தெய்வமாக இருக்கிறவர்.
இயேசு ஒருவரே இரட்சகர்.
இயேசு ஒருவரே இரட்சகர்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.